சிம்பிளாக ஹெல்த்தியாக வெண்டைக்காய் கிரேவி பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். சப்பாத்தி, நான், ரைஸ், அதுக்கப்புறம் இட்லி தோசைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் பரோட்டா, இடியாப்பத்து கூட எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிராம் நான் எடுத்திருக்கேன். இதனோட எட்ஜஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த வெண்டைக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல இது வந்து டைஜஷனுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெமரி பவருக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் ஏ, சி இருக்குது. இதுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலக்கடலை, அதுக்கப்புறம் தேங்காய், எள், பாப்பி சீட்ஸ் அதாவது கசகசா போடுவோம். இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வரமிளகாய் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது இஞ்சி பூண்டு வந்து போட்டிருக்கேன். வரமிளகாய் கிட்டத்தட்ட 4 மிளகாய் போட்டுக்கலாம். 3 வந்து காஷ்மீரி ரெட் சில்லி, 1 நார்மல் வந்து ரெட் சில்லி. இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பாப்பி சீட்ஸ் அதாவது கசகசா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி தான் நம்ம அரைக்க போகிறோம். இதில் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் தான் வறுத்துருக்கோம். எண்ணெய் ஊற்றி நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போது ரொம்ப முக்கியமானது வெண்டைக்காயை முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா வதக்கணும். நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஹெல்த்தியானது கிடையாது. இப்போ லோ ஃப்ளேமில், லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நாங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஃபைனலாக தான் மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் உப்பு, roasted cumin Powder போடுவோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் நெய்யும் போட்டுட்டு Spices போட்டுக்கலாம். அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தை நீங்கள் கரகரப்பாக அரைச்சும் போடலாம். நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கினதுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறமா roasted cumin Powder, வறுத்த ஜீரகப்பொடி, அரைச்சி வச்ச பேஸ்ட், நம்ம வறுத்து அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் போட்டிருக்கேன். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/4 கப் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம். அதாவது ரெஸ்டாரண்ட்டில் அப்படிங்கும்போது கொஞ்சம் அதிகமாக கூட ஊற்றி பண்ணலாம். இப்போது தக்காளி விழுது கிட்டத்தட்ட 1 கப் போட்டிருக்கேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 தக்காளியை நம்ம நல்லா வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதை வந்து ஊற்றிட்டு அதனோட பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட போகிறோம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம் முன்னாடியே.
ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை மூடி நான் சொன்ன மாதிரி 4லேருந்து 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் நம்ம வந்து முந்திரி விழுது அரைச்சி ஊற்றலாம், ஃப்ரெஷ் க்ரீம் போடலாம், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 விசிலுக்கு அப்புறமா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காயை போட்டுருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கூட இவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட முடியாது. ஆயில் பட்டர் எல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி, கசூரி மேத்தி போட்டோம்னா பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு